Hello hi friends, welcome to our channel Guruvis Vlog. Nan ungal ananthi akka, Podu dandanakka. நவராத்திரியோட ஏழாம் நாள், அதாவது அக்டோபர் ஒன்பது புதன்கிழமை. இந்த நவராத்திரி ஏழாம் நாள்ல இருந்து மகாலட்சுமியோட வழிபாடு முடிஞ்சு சரஸ்வதியோட வழிபாடு ஆரம்பமாகுது. இந்த ஏழாம் நாள சரஸ்வதியை வந்து நம்ம சாம்பவியா வழிபடுறோம். நவதுர்க்கை வழிபாட்டில் வணங்கக்கூடிய அம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலராத்திரி தேவி. காலராத்திரி தேவி அப்படின்னா இருள் சூழ்ந்த உலகத்திலிருந்து நம்ம எல்லாத்தையும் காப்பாத்துறவங்க அப்படிங்கிறது அர்த்தம். நவராத்திரி ஏழாம் நாள் உகந்த நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறம். படைக்க வேண்டிய மலர் வந்து பாரிஜாதம், தாழம்பூ. அம்மனுக்கு படைக்க வேண்டிய பழம் பேரிச்சம்பழம், நெய் நெய்வேத்தியம் எலுமிச்சப்பழ சாதம், வேர்க்கடலை சுண்டல். கோலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கு கோலம் எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இன்னைக்கு ஏழாம் நாளுக்கு எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதை தவிர்த்து நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.